அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. இந்த நம்பரை எழுதிய அடுத்த நொடி உங்களுக்கு தேவையான பணம், நீங்கள் முயற்சி செய்து காத்து கொண்டிருக்கும் பணம் உங்கள் கையில் இருக்கும். இன்றைய தினம் இரவு எட்டு டு ஒன்பது இந்த சூட்சமத்தை செய்யணும். இதை செய்யும் முறை பற்றி விளக்கமாக இந்த பதிவில் பார்க்கலாம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. அக்ஷயபாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் முப்பது மட்டும். ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து உணவளிக்க விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்கள் குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்க சர்வகுரு வசிய தாயத்து, கணவன் மனைவி பிரச்சனை தீர மங்கள மனோவசிய தாயத்து, ஒவ்வொரு பிரச்சனைக்கும் தனித்தனியாக அஞ்சனங்கள், தூபங்கள், பரிகார தாயத்துக்கள், பரிகார பூஜை முறைகள்னு தனித்தனியாக செய்து கொடுக்கிறோம். உங்கள் பிரச்சனைகள் தீர பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் இதே வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. நீங்க எழுத வேண்டிய நம்பர் என்ன, செய்ய வேண்டிய தந்திரம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஒரு காகிதம் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு என்ன நடக்கணுமோ, கடன் தீரணுமா, எனது கடன் தீர்ந்து விட்டது. உங்களுக்கு நல்ல வேலை வேண்டுமா, எனக்கு நல்ல வேலை கிடைத்து விட்டது. அதாவது நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது கிடைச்சிருச்சு, அது நடந்துருச்சுன்னு முதல்ல காகிதத்துல எழுதிருங்க. எழுதிட்டு ஐந்து ஐந்து ஐந்து, அவ்வளோதான், ட்ரிபிள் ஃபைவ். இந்த ட்ரிபிள் ஃபைவ் அப்படிங்கிற நம்பரை ஐம்பத்தி ஐந்து முறை எழுதணும். ஐந்து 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 இதை மாதிரி ஐம்பத்தஞ்சு முறை எழுதிட்டு அந்த காகிதத்துக்கு மேலே ஒரு ரெண்டே ரெண்டு அட்சதை அரிசி போடணும். அட்சதை அரிசினா மஞ்சள் அரிசி ரெண்டு போட்டு அந்த காகிதத்தை நன்றாக மடித்து சந்திர பகவானையும், சந்திரனுக்குரிய தானியம்தான் அரிசி, சந்திர பகவானை நினச்சிக்கோங்க. இந்த ஐந்து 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 அப்படிங்கிற நம்பர் வந்து குபேரனுக்குரியது. இன்று சிவனுக்குரிய ஒரு முக்கியமான பொருள் தான் அரிசி. திங்கட்கிழமை சிவ வழிபாட்டிற்குரிய நாள். இந்த நாளில் இந்த காகிதத்தை கொண்டுட்டு போய் உங்கள் வீட்டு அரிசி பாத்திரத்துக்குள்ளே வச்சிருங்க. அடுத்த திங்கட்கிழமை அந்த காகிதத்தை எடுத்து எரிச்சிருங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான சூட்சமம் தான். இதில் ஏதாவது உங்களுக்கு கஷ்டம் இருக்கா, கண்டிப்பாக வீட்டில் பேப்பர் வச்சிருப்பீங்க, பேனா வச்சிருப்பீங்க, அரிசி வச்சிருப்பீங்க. உங்களுக்கு மனசுக்குள்ளே என்ன தோணுதோ, என்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ அது நடந்துட்டதா எழுத போகிறீங்க. ஐம்பத்தி ஐந்து முறை ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு எழுத போகிறீங்க. அதாவது ட்ரிபிள் ஃபைவ் அப்படிங்கிறத ஐம்பத்தஞ்சு முறை எழுத போகிறீங்க. இந்த சூட்சமத்தை இன்று இரவு எட்டு டு ஒன்பதுக்குள்ளே செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த தொகை உங்கள் கையில் இருக்கும். இப்போ நான் சொன்ன தகவலில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. இந்த Aathi Tamizhachi YouTube சேனலில் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக நிறைய வீடியோக்களை அப்லோட் பண்ண முடியல. அதனால் மகாபெரியவா ஆன்மீகம் அப்படிங்கிற புதிய யூடியூப் சேனலை ஆரம்பித்திருக்கிறேன். அந்த சேனலில் நிறைய பதிவுகளை தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் முழுவதுமாக வீடியோக்களை அப்லோட் பண்ண முடியாத சூழ்நிலை வரும்போது முழுக்க நான் அந்த சேனலில் தான் பதிவுகளை பதிவு செய்வேன். அந்த சேனலோட லிங்க் இந்த ஆடியோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள். அன்னை வாராகி தேவியின் அருளால் நல்லதே நடக்கட்டும்.